பாதுகாப்பான மற்றும் குறைந்த வெப்பநிலையில் பராமரிக்கும் வகையில் தயாராவதால் இந்திய தடுப்பூசிகளை வாங்க போட்டி போடும் உலக நாடுகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
கொரோனா தொற்றிலிருந்து விடைபெற எப்போது தடுப்பூசி பயன்பாட்டுக்கு வரும் என மனிதகுலமே எதிர்பார்த்திருந்த நேரத்தில் நற்செய்தியாக இங்கிலாந்து, அமெரிக்காவில் தடுப்பூசி பயன்பாட்டுக்கு வந்தது. என்னதான் இங்கிலாந்து, அமெரிக்காவில் தடுப்பூசி பயனுக்கு வந்தாலும் அவற்றை நடுத்தர மற்றும் சிறிய அளவு பொருளாதாரம் கொண்ட நாடுகள் விலை கொடுத்து வாங்கும் நிலையில் இல்லை. இதனால் உலக நாடுகள் இந்தியா தயாரித்து வரும் தடுப்பூசிகளை நீண்ட நாட்களாக கண்காணித்தன. இதற்கு காரணம் இந்தியாவில் தயாரிக்கப்படும் தடுப்பூசிகள் விலை குறைவானது மட்டுமல்ல, அவற்றை குறைந்தபட்ச வெப்பநிலையில் சேமித்து வைக்கலாம் என்பதுமாகும். இது தவிர இந்திய தடுப்பூசிகளின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையும் சிறப்பாக இருக்கும் என்பதால் இந்த தடுப்பூசிகள் மீது உலக நாடுகளின் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் இந்தியாவில் கோவாக்சின் மற்றும் கோவிஷீல்டு தடுப்பூசிகளுக்கு அவசர கால பயன்பாட்டிற்கு அரசு அனுமதி வழங்கியது. வரும் பதினாறாம் தேதி பயன்பாட்டிற்கும் வருகிறது. இந்த தடுப்பூசிகளுக்கு உலக நாடுகளிலும் தேவை அதிகரித்துள்ளது. உடனடியாக இருபது லட்சம் தடுப்பூசிகளை அனுப்பி வைக்குமாறு பிரேசில் பிரதமர் பொல்சனேரோ கடிதம் எழுதியுள்ளார். இந்தியாவின் அண்டை நாடான நேபாளம் தங்களுக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் தடுப்பூசிகளை வழங்க வேண்டும் என்றும் பூட்டான் பத்து லட்சம் தடுப்பூசிகள் வேண்டுமென்றும் கோரிக்கை விடுத்துள்ளன. வங்கதேச அரசு மூன்று கோடி தடுப்பூசிகளை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இலங்கை அரசும் தங்களுக்கு இந்தியாவின் தடுப்பூசி தேவை என்று மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. மியான்மர் அரசும் ஒப்பந்தம் செய்திருப்பதாக அறிவித்துள்ளது. இந்திய தடுப்பூசியை பெற மத்திய அரசுடன் மாலத்தீவு மற்றும் ஆப்கானிஸ்தான் அரசுகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. கோவிஷீல்டு தடுப்பூசியை இந்தியாவிடமிருந்து வாங்குவதாக தென்னாப்பிரிக்கா தெரிவித்துள்ளது. இதுபோன்று பிற நாடுகளும் வாங்க முயற்சி செய்கின்றன. ஏற்கனவே உலக அளவில் முக்கிய மருந்து கேந்திரமாக இந்தியா விளங்கும் நிலையில் இந்தியாவின் தடுப்பூசி உலக நாடுகள் மத்தியில் கவனத்தையும் முக்கியத்துவத்தையும் அதிகப்படுத்தியுள்ளது.